இந்த மாலை சென்று வாலிய கொல்லுமா?
நான் கொள்வேன். மாலை அணிந்திருப்பவன் சுக்ரீவன், மாலை இல்லாதவன் வாலி.
அடையாளம் காட்டும்.
அடையாளம் காட்டும்.
சீக்கிரமாகட்டும். ஐயனே! என்ன இது? இளையவர் இந்த கஜ புஷ்கோடி மாலையை அணிவித்ததும் இளையவர் அண்டத்துக்கும் புண்டத்துக்கு
அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும்
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்துக்கும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமிக்கும் எகிர்கின்ற பலம் வந்து விட்டது.
பலம் வந்து விட்டது.
பலம் வந்து விட்டது. புறப்படுங்கள்.
ஓ
இந்த முறை
கால தாமதமாகாத
ஓ
இல்லை இல்லை இல்லை.
வந்தது நீ பானத்தை போடு.
ஓ ஓ
அடே வாலி! அடே வாலி! டேய் சோதா பையா வாலி! அட சோம்பேறி பையா வாலி! டேய் வாடா.
ஆஞ்சநேயா, நமக்கு நிறுத்தி விட்டு எங்கோ சென்று விட்டிருக்கிறான். அவனை தேட வேண்டாம், கொல்ல வேண்டும்.
உண்மைதான் தலைவா.
ஓடி வா.
புறப்படு.
உதைப்பட்டு உயிருக்காக பயந்து ஓடிய சுக்கிரீவன் மீண்டும் அழைக்கிறான். சபாஷ், விட மாட்டான்டா உன்னை. இதோ வரேன். டேய், இன்னொரு கதையை முடிக்கிறேன். வரண்டாடி
எங்க
போகும்போது எங்கே போகிறேன் என்று கேட்கிறாயே கண்ணே தாரை.
இல்லைங்க, உங்களை எப்பவுமே இந்த கோலத்தை பார்த்ததே கிடையாது. என்றுமே இப்படிப்பட்ட நிலையில் கண்டதே கிடையாது. சிவந்த கண்களோடு, சினம் கொண்ட முகத்தோடு, கர்ஜனை குரலோடு எங்கோ போவதை போல் என் கண்ணுக்கு தோன்றுகிறது. ஆகையால் தான் தன் கணவர் போகிறாரே, அவருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று எங்கே போகிறார் என்று கேட்டேன்.
கண்ணே தாரை, இந்த உலகத்தில் எந்த தம்பியை சதம் என்று நம்பியிருந்தேனோ, எந்த தம்பியை எனது வலதுகரமாக நம்பியிருந்தேனோ, அந்த தம்பியே எனக்கு ஜென்ம பகைவனாகிவிட்டான். அங்கே பார்த்தாயா, வாடா வாலி என்று சமர் கலைக்கிறான்.
ஆமா,
வழிவிடு, அவன் தலையை தட்டி பறிக்கிறேன். வழிவிடு.
எங்க உனக்கு பின்னால் பிறந்தவன், உங்களை கண்டால் அஞ்சி நடுங்கி ஓடி பயந்து ஒளிந்து கொள்பவன். ஆனால் என்று மட்டும் ஏதோ வீரம் வந்ததை போல் வாடா வாலி என்று சமருக்கு அழைக்கிறாரே, அந்த காரணம் உங்களுக்கு தெரிகிறதா?
காரணம்
முன்பு சொன்னேன், ஒரு மனைவிக்கு அழகு என்ன என்று கேட்டேன். எதிர் பேசாது இருத்தல் என்று உரைத்தேன். ஆனால் அதை விட ஒரு முக்கியமான செய்தி தெரியுமா?
என்ன கண்ணி?
ஒரு குடும்பத்தில ஒரு பெண்ணுக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஆபத்து முன்னே தெரியுங்க. ஆகையால் தான் சொல்கிறேன், அவர் எதற்காக உன்னை கர்ஜித்து அழைக்கிறான் தெரியுமா?
எதற்காக?
வைகுந்த வாசனாகிய இந்த உலகத்தை ஆளக்கூடிய எம்பெருமானாகிய ஐயோ அந்த திருமாலே ராமனாக அவதரித்திருக்கிறார். அந்த வைகுந்த வாசனே ராமனாக பிறந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ராமன் துணை கொண்டு உன்னை கொல்வதற்காக வீறு நடை போட்டு வாடா என்று நினைக்கிறார். எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாயா?